ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, இங்கே நான் ஒரு விஷயம் பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ சமீப காலமாக நீங்கள்லாம் பார்த்துட்ருப்பீங்க, எந்த விஷயம் ஓஞ்சி போச்சு அப்படின்னு நம்ம நினச்சோமோ, அதாவது இந்த உருட்டுறது, மிரட்டுறது, தவறான விஷயங்களை வந்து பரப்புறது, ஸோ மக்களுக்குள்ளே வந்து மன குழப்பத்தையும் மன உளைச்சலையும் உண்டு பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு இந்த வலைத்தளத்தில். ஓகேங்களா? மீண்டும் உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. நான் வந்து இங்கே ஒரு வேண்டுகோளாக தான் விடுக்கிறேன். ஓகேங்களா? யாருக்குன்னா நம்ம சக யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை கமெண்டர்ஸாக இருக்கட்டும், உங்ககிட்டலாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து தப்பாக பேசுகிறாங்களா, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் பதில் கொடுக்குறீங்களா? எதிர்த்தரப்புலேருந்து வர்ற வார்த்தைகளும் சரி பதிலும் சரி ரொம்ப கேவலமாக அசிங்கமாக இருக்கா? உங்களை மிரட்டுறாங்களா? உங்களை வந்து பல வகையில் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களா? தயவு செஞ்சு மக்களே, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் நீங்கள் இதுக்கு பதில் கொடுக்காதீங்க. அதற்கு மாறாக அமைதியாக இருந்து அவங்க பேச பேச அதை ஒரு ஆதாரமாக நீங்கள் வந்து வச்சு அதுக்கு உகந்த நடவடிக்கை என்னவோ நீங்கள் எடுங்க. அதுதான் பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா நீங்களே வந்து வாய்ப்பை கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பும் அதுதான், மக்கள்கிட்ட வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு தான் தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் தனக்கு மட்டுமே எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காகவும் இந்த தளத்தை வந்து சில பேர் வந்து தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை பற்றி பேசாதீங்க, என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மறைமுகமாக என்ன சொல்ல வராங்கன்னா, என்னை பற்றி பேசுங்க, என்னை பற்றி பேசுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க புகுத்திட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கான வாய்ப்பை தயவு செஞ்சு யாருக்கும் நீங்கள் கொடுக்காதீங்க, அது யாராக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வலைத்தளத்தில் வந்து ஒரு அமைதி நிலவும், எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஓகேங்களா? எங்கே பார்த்தாலும் சும்மா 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 வந்துக்கிட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்குறதே இந்த மாதிரி ஆட்கள் தான். ஓகேங்களா? எல்லாருமே அமைதியாக தான் இருக்காங்க இந்த வலைத்தளத்தில். ஆனால் யாருக்கும் பொறுக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சுய லாபத்துக்காக சில பேர் பண்ணுற விஷயங்கள் வந்து மக்களை பாதிக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அதுக்கு தான் மக்களே நான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. அதே நேரத்தில் திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த தொலைபேசி பரிமாற்றங்கள், ஃபோன் கான்வர்சேஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது நேரில் சந்திக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், தயவு செஞ்சு ஏதோ ஒரு வேகத்தில் அந்த தப்பை எந்த பெண்களும் பண்ணிடாதீங்க. பெண்களே, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் போய் வாலண்டியராக நுழையும் போது நிறைய விஷயங்களை நீங்கள் இழக்கிறீங்க. உங்கள் மன நிம்மதியை இழக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் இழக்கிறீங்க.
உங்கள் மானத்தை நீங்கள் இழக்கிறீங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இத்தனை நாட்கள் நீங்களும் சரி உங்கள் குடும்பமும் சரி கட்டி காப்பாற்றி வந்த உங்கள் குடும்ப மானத்தை இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒர்த்தே இல்லாத இந்த வலைத்தளத்தில், கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை இல்லாத இந்த வலைத்தளத்தில் அதை இழந்துடாதீங்க. இழந்ததுக்கப்புறம் வருத்தப்பட்டு எதுவுமே கிடையாது, சரியா? ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னுக்கு சுதாரிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துலேருந்து வெளியாகிறதா இருந்தாலும் சரி, இல்லை அந்த இடத்துல இருந்துட்டு கண்டு காணாமல் இருக்கிறதா இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் மனசில் ஒரு பாடமாக வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அதோட வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எனக்கு புரியுது. ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களை பேச வைக்கணுங்கிறதுக்காக தானாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி நோட் பண்ணி அதை பெருசாக கொண்டு வந்து மக்கள் முன்னாடி திணிக்கிறாங்க. அதுக்கு வழியை நீங்கள் கொடுக்காதீங்க மக்களே. இப்போ 2-3 சகோதர சகோதரிகள் வந்து அவங்க பாட்டுக்கு வந்து அவங்களுடைய லைவை கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதுக்குள்ளே போய் அவங்கள பேச வச்சு அதுலேருந்து கண்டென்ட் எடுத்து சில பேர் வந்து உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டுலாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு படம் காட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த வலைத்தளத்தில். ஸோ அந்த சகோதர சகோதரிகளுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு பேசுனா பேசிட்டு போட்டோம். நீங்கள் பதில் பேசும்போது மட்டும் அமைதியாகிறாங்களா? இல்லை இல்லை, இன்னும் அதிகமாக தானே பேசுகிறாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு இவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்காதீங்க. நீ என்னை பற்றி பேசுறியா, பேசிக்கிட்டே இரு, என்ன வேணாலும் பேசு, நான் உனக்கு பதில் கொடுக்க மாட்டேன், உன்னை ஒரு பொருட்டாவே நான் மதிக்க மாட்டேன். எத்தனை நாளைக்கு கத்துவ என்னை பற்றி, கத்திக்கோ, நடவடிக்கை எடுக்கிறியா எடுத்துக்கோ, என் தரப்பில் வந்து என்னென்ன ஆதாரம் இருக்கோ அதை நான் சப்மிட் பண்ணுறேன், உங்கள் தரப்பில் என்னென்ன ஆதாரம் இருக்கோ நீங்கள் சப்மிட் பண்ணுங்க, காவல்துறை முடிவு பண்ணட்டும் யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்ற மனோபாவத்தோட நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து கடந்து செல்ல முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால மட்டும்தான் இந்த வலைத்தளத்தில் ஒரு அமைதியை கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் பதில் கொடுக்கணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ ஆர்ப்பாட்டம், உங்களை பேச வைக்கணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ ஆர்ப்பாட்டம். உங்களை பேச வச்சா நீங்கள் பதில் சொன்னால் அதை வச்சு பல மடங்கு மக்கள்கிட்ட உருட்டுறது, மக்களுக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுக்கறது, பயம் காட்டுறது, எனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், இந்த உலகமே என்னோட கைப்பிடியில அப்படிங்கிற மாதிரி பேசுறது, தான் மட்டும்தான் இந்த உலகத்துல பெஸ்ட்டு, மற்றவங்களாம் வஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை வந்து மக்கள்கிட்ட வந்து புகுத்துறதுக்காக சில பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்ககிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒரு விஷயம் அதுதான் மக்களே. தயவு செஞ்சு ஒன்று, உங்களுக்கு வந்து தவறாக செய்கிற விஷயங்கள், அவமானப்படுத்துகிற, அவமானமான, அதாவது அசிங்கமாக பேசுகிறவங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க, உங்களுக்கு தப்பாக தெரிகிற எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் சரி, அதை அவாய்ட் பண்ணுங்கள், இக்னோர் பண்ணுங்கள், வியூஸ் கொடுக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா ரிப்போர்ட் அடிங்க, இந்த மாதிரி இக்னோர் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் அதிகமாக உருட்டுறல், மிரட்டல் இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் எல்லாம் பதில் கொடுக்காதீங்க. எனக்கு புரியுது, நீங்கள் வந்து அங்கே அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க. ஆனால் இந்த மாதிரி தரம் தாழ்த்தி பேசுகிறவங்க தரம் தான் குறையுமே தவிர மக்களுக்கு நல்லாவே புரியும். தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து தேவையில்லாமல் அதையே உருட்டிட்டு இருக்கும்போது மக்களுக்கு 100% தெரியும் நீங்கள் யாரு, அவங்க யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆகுது, உங்களை வந்து தப்பாக நினச்சிருவாங்க இந்த மக்கள், அப்படிலாம் வேணவே வேணாம். நீங்கள் வந்து உங்கள் சேனலை வந்து நீங்கள் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகும்போது மக்கள் வந்து அதை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, இந்த உருட்டுறவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க பேசுகிற விதத்துலேயும் எல்லாத்துலேயுமே வந்து மக்கள்னால ஒரு முடிவுக்கு வர முடியும். மக்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் யார் தப்பு யார் சரி அப்படின்னு. இப்போவே பல பேருக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் கேட்டுக்கிறது அதுதான். ஓகேங்களா? அதனால மக்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்களுடைய நோக்கத்துக்கு நீங்கள் வந்து பலியாகாதீங்க. ஏன்னா அவங்க எண்ணம் எதிர்பார்ப்பு அதுதான். புரியுதுங்களா? உங்களை பேச வைக்கணும், அது நீங்கள் பேசி அதுலேருந்து ஒரு கண்டென்ட் எடுக்கணும், அதை வச்சு உருட்டணும், மிரட்டணும், நடவடிக்கை, போலீஸு, அது இது என்னென்னமோ கொண்டு போகணும். இதுதான் நடந்துட்டுருக்கு. சரி, இதெல்லாம் பண்ணி என்னத்தை சாதிக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எதுவுமே கிடையாது. இந்த சமுதாயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படிலாம் பேசியிருக்கீங்க, இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அவார்ட் கொடுக்க போகிறதில்ல. எந்த அளவுக்கு அசிங்கமாக பேசுகிறீங்களோ, எந்த அளவுக்கு என் பக்கம்தான் நியாயம் இருக்குன்ற பேரில் கெட்ட கெட்ட வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறீங்களோ, பெண்களை அசிங்கப்படுத்துறீங்களோ, குழந்தைங்களை இழுக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் கேரக்டர் தான் மக்களுக்கு ரொம்ப நல்லா தெளிவாக தெரியும். ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி ஆட்கள் வந்து பாதரே பண்ணாதீங்க மக்களே. ஒரு பொருட்டாவே நினைக்காம கடந்து போய்கிட்டே இருங்க. கத்துறியா கத்துங்க, பேசுறீங்களா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஆனா அதிகபட்சமா நீங்க பாதிக்கப்படும் போது அதை எல்லாம் ஆதாரமா சேகரிச்சு சம்பந்தப்பட்டவங்க மேல கண்டிப்பா நீங்க நடவடிக்கை எடுத்து உங்களுக்கான நியாயத்தை நீங்க வாங்கிக்கலாம். இதுதான் சரி. ஏன்னா இந்த வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பேச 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 எதுக்கு நீங்களே அசிங்கப்படணும் சொல்லுங்க? நான் திரும்பவும் அதான் சொல்றேன், தரம் தாழ்ந்து பேசுறவங்க கிட்ட உங்க தரம் தாழ்ந்து நீங்க பதில் கொடுக்காதீங்க. உங்க தரத்தை நீங்க குறைச்சிக்காதீங்க. அவங்க தரம் அதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இக்னோர் பண்ணிட்டே போங்க. உங்களுக்கான நியாயம் தேவைப்படுற பட்சத்துல நீங்க வந்து நடவடிக்கை எடுத்து அதுக்கு உகந்த விஷயங்களை நீங்க பண்ணுங்க. ஓகேங்களா?
தயவு செஞ்சு உங்கள் லைவை உங்கள் சேனலை சூப்பராக நீங்கள் சந்தோஷமாக கொண்டுட்டு போங்க. அதுதான் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும், தவறான எண்ணங்களோட உங்களை அணுகிற யாராக இருந்தாலும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போகிற ஒரு தருணமாக இருக்கும். கமெண்டர்ஸ்க்கும் அதான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லா சேனல்லையும் போயிட்டு உசுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க. நல்ல விஷயங்களை பேசுங்க. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல உங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லுங்க. அங்கே நீங்கள் அவமதிக்கப்படுறீங்க அப்படின்னா அங்கேருந்து வெளியே வந்துருங்க. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த வலைத்தளத்தில் நீங்கள் பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் பண்ணுறதுக்கும், ஓகேங்களா, கற்றுக்கிறதுக்கும். அதனால் உங்கள் பொன்னான நேரத்தை வீணா இந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி ஆட்களுக்காக நீங்கள் செலவு பண்ணாதீங்கன்றதை நான் வந்து ரிக்வஸ்டாக வச்சுக்கிறேன். இந்த வலைத்தளம் இன்னும் அதிகமாக தூய்மையாக சந்தோஷமாக ஒரு பொழுதுபோக்கு தளமாக வலம் வர்றதுக்கு நீங்கள் மக்களாகிய நீங்கள் நினச்சாதான் முடியும் அப்படிங்கிறத வந்து என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு IGNORANCE அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து என்றைக்குமே மனசில் பதிய வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இக்னோர் பண்ணுறது தான் நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பதிலடியாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி மக்களே.